Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு லஞ்ச் விளாக் தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க. ஆஸ் யூஷுவல் சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ கெஸ்ட் வராங்க அப்படின்னாவே நம்ம ஸ்பெஷலாக ஏதாவது செய்வோம் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு ஒரு ரைஸ் தான் பண்ண போகிறேன். சீரக சம்பா வச்சு தான் நான் பண்ண போகிறேங்க. அப்புறம் வந்து இந்த தட்டைப்பருப்பு போண்டா கொஞ்சம் போட போகிறேன். இந்த ரைஸ் வந்து இந்த விளாக்ல எப்படி செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அப்புறம் இந்த தட்டைப்பருப்பு போண்டா ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் நான் ஊற வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே செய்கிறேங்க. இப்போ நான் காலையிலேருந்து செஞ்ச நிகழ்வுகள் எல்லாத்தையும் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன்.
நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னாலோ அல்லது செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலோ இந்த மாதிரி நான் காவி கட்டி போடுவேங்க. எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றதுனால இந்த மாதிரி சிம்பிளாக காவி கோலம் ஒன்று போட்டேன். அதுக்கப்புறம் உழவர் சந்தையில் போய் இலை காய் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த கருவேப்பிலை வந்து எங்கள் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கருவேப்பிலை பொடிக்காக நான் வந்து சம்பா கருவேப்பிலை நல்லதாக இருந்துச்சுங்க, அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் காலையில் செடிக்கெல்லாம் தண்ணி விட்ற வேலைங்க, அதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் ஆரம்பித்தேன். எந்த கெஸ்ட்டு வந்தாலுமே நம்மளோட ட்ரெடிஷ்னல் பாரம்பரியம் என்ன அப்படின்னா சைவம் அப்படின்னாலே சாம்பார் தாங்க இங்கே நமக்கு ஞாபகத்துக்கு வரும். சாம்பார் பண்ணலான்ட்டு பருப்பு வேக வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் காயெல்லாம் நறுக்கணும், அதெல்லாம் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ரசத்துக்கு புளி கரைக்கிறேன். இதுக்கு இடையில மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் அவர் வந்துட்டாருங்க. காலையில் எங்கள் வீட்டில் அன்றைக்கி கம்மங்கூழ் தான் காய்ச்சியிருந்தேன். அதனால் கம்மங்கூழை நாங்கள் கரைச்சி குடிச்சிக்கிட்டோம். அப்புறம் மோர் கொஞ்சம் உள்ளே இருந்துச்சுங்க, அதை எடுத்துகிட்டு வந்து கரைச்சி இப்போ நான் எங்கள் லதா எல்லாருமா பின்னாடி உட்காந்து இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மதிய சமையல் ஆரம்பிக்க போகிறேங்க. காலையில் கஞ்சி குடித்ததுக்கப்புறமா வந்து பாலை வந்து எடுத்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி ஊற்றினேங்க. அப்புறம் சாம்பார் ஒரு அடுப்பில் கலக்கி வச்சுருக்கேன். ரவா பிர்னி பண்ணுறதால இன்றைக்கி வந்து கொஞ்சம் பாக்கெட் பால் வாங்கிட்டேங்க. பாக்கெட் பால் தான் ரவா பிர்னிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து சாம்பாருக்கு ஒவ்வொன்றா இப்போ தான் போட்டு கலக்கி வச்சுட்டே இருக்கேன். சாம்பார் ரெசிபி இதெல்லாம் நான் வந்து கொடுக்கலைங்க, ஏன்னா நிறைய உங்களுக்கு சாம்பார் வீடியோ கொடுத்துருக்கேன். அதனால் வந்து இப்போ இன்றைக்கி ரவா பிர்னியும் ஒரு ஸ்பெஷல் ரைஸ் பண்ண போகிறேன், அதுவும் தான் கொடுக்குறேன். அப்புறம் இப்போ சாம்பாருக்கு பருப்பு போட்டாச்சுங்க, புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெந்துச்சுன்னா தாளிச்சா முடிஞ்சு போச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கும் நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு இப்போ நான் வந்து பெசரி வைக்க போகிறேங்க. அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசால் கொஞ்சம், சோம்பு தூள் கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை உருளைக்கிழங்கு பெசரி வச்சுட்டு வறுத்தா நல்லாயிருக்குங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ரசத்தையும் அந்த வாணலியிலே ஊற்றிடுவேன். அப்புறம் ரெண்டுக்குமே வந்து தாளிப்பு தனித்தனியாக கொடுத்துருவேங்க. ஒரே வடசட்டிலேயே நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ சாம்பாருக்கு தாளிச்சாச்சுங்க. அதே வடசட்டியில் இப்போ ரசம் கொதிக்குது. இப்போ ரசத்துக்கும் தாளித்து ரசம் கொதிச்சோடனே இறக்கியாச்சுங்க.
ஒரு ஸ்பெஷல் ரைஸ் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். கொத்தமல்லி புதினாவை தனியாக அப்படியே அரைச்சிக்க போகிறேங்க. இப்போ நான் தேங்காயை அரைச்சிட்டு வந்துட்டு பால் எடுத்துக்கிறேன். நம்ம பால் எடுக்கும்போது நல்லா தாராளமாக தண்ணி விட்டே பால் எடுத்துக்கலாங்க. இப்போ புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடிக்கு ஜாஸ்தியாகவே போட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துட போகிறேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், பிரிஞ்சி இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். சீரக சம்பா ரைஸ் போட்டு தான் பண்ண போகிறேங்க. தேங்காய் எண்ணெயில் தான் நான் இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் தாளிப்பேன். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் தாளிச்சிக்கிட்டேங்க. இப்போ முந்திரியும் கூட சேர்த்தாச்சு. இதுலேயே பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு டீஸ்பூனுக்கும் ஜாஸ்தியாகவே போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா விழுது இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். கூடவே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேங்க. தக்காளியும் ஜாஸ்தியாக வதங்க வேண்டாங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஒரு பங்கு சீரக சம்பா அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பங்கு தண்ணி சேர்க்கலாங்க. நான் ஒரு பங்கு தேங்காய் பாலும் மீதி அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. கொதிச்சு வரட்டும் பார்க்கலாம். இதுக்கிடையில் உருளைக்கிழங்கு வறுவலும் இன்னொரு அடுப்பில் ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வருது. இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வரும்போது கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் சீரக சம்பா அரிசியை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சி வச்சுருந்தேங்க. இப்போ அந்த அரிசியும் சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கொதி பிடிச்சி வரணுங்க. கொஞ்சம் மூடி போட்டுடலாம். இதுக்கிடையில் நமக்கு இன்னொரு அடுப்பில் உருளைக்கிழங்கு ஃப்ரை தாளித்து விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி பிடிச்சி வந்து அரிசியும் அந்த தண்ணியுமா சேர்ந்து வந்திருக்கு. இந்த பக்குவம் வரும்போது நம்ம நெய் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டதுக்கப்புறம் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு கால் மணி நேரம் விட்டுறலாங்க. இதுக்கிடையில் கொஞ்சம் தட்டைப்பருப்பு போண்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தட்டைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. தட்டைப்பருப்பு அப்படின்னா காராமணி இருக்குது இல்லைங்களா, தட்டைப்பயிறு, அதிலேருந்து கிடைக்கக்கூடியது தான் தட்டைப்பருப்பு. இது வந்து கடைகள் எல்லாமே கிடைக்குங்க. இப்போ இதை ஊற வச்சுட்டேன். இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதுங்க. இந்த வேலைகள் எல்லாமே நான் வந்து பத்து மணிக்குள்ளேயே முடிச்சிட்டேன். இப்போ எங்கள் பொண்ணு பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்கு வர்றவங்க கொஞ்சம் ஸ்வீட் அவல் எடுத்துகிட்டு வந்தாங்க. காலையில் அவங்களுக்கு பண்ணேன்னு சொல்லிட்டு. காலையில் கஞ்சி குடித்ததால் எனக்கும் பசி. அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு அடுப்பில் வாழைத்தண்டு தயிர் பச்சடிக்கு வதக்கி விட்டுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் அப்படியே சிம்லேயே போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் உடனே ஓப்பன் பண்ணல, ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பெரட்டி விடுறேங்க. நல்லா உதிர் உதிராக கொத்தமல்லி புதினா ரைஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ அடுத்ததாக ரவா பிர்னிக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கோங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் வந்து கொஞ்சம் முந்திரி இல்லைன்னா சாரப்பருப்பு போட்டு வறுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லிட்ரு பால், பாக்கெட் பால், நல்லா கெட்டி பால் வந்து ஒரு லிட்ரு பால் விட்டுட்டு ரெண்டு லிட்ரு தண்ணி விட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம ரவா போடணும். இதுக்கடையில் கொஞ்சம் பாதாம் மிக்ஸு, கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க்கு இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கடையில் வடக்கி அரைக்க போகிறேங்க. தட்டைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடிச்சிடணும், தண்ணியே இருக்கக்கூடாது. உப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கணும். இதுக்கடையில் பால் தண்ணி கொதிச்சதால் ரவா சேர்த்துட்டாங்க. ரவா நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள் சர்க்கரை சேர்த்துருக்காங்க. ரவா வந்து இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கிட்டோங்க. நூற்றம்பது கிராம் ரவைக்கு முந்நூறு கிராம் சுகர் சேர்க்கலாம். அப்புறம் கூடவே கண்டென்ஸ்ட் மில்க்கும் சேர்க்குறாங்க. பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சுகர் சேர்த்துக்கலாங்க. இனிப்பெல்லாம் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ரவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி விட்டு கொதித்து வரும்போது இந்த மாதிரி பாதாம் மிக்ஸ் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. பாதாம் மிக்ஸ் போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு கொதிச்சிட்ருக்கும்போது அடுத்ததாக நம்ம இன்னொரு பொருளுங்க, பிஸ்கட்டு. பிஸ்கட் சேர்த்தா இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பாய் வீட்டு மெத்தடில் தான் நம்ம செய்கிறோம். பாய் வீட்டு விசேஷங்களில் எல்லாருமே இந்த மாதிரி செய்வாங்க. நம்ம மில்க் பிக்கிஸும் சேர்க்கலாம், அல்லது மேரி பிஸ்கட்டும் சேர்க்கலாம். மில்க் பிக்கிஸ் நல்லா தண்ணியில் கொஞ்சம் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்தா நல்லா கரைஞ்சிரும். இப்போ பிஸ்கட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுறாங்க. இனிப்பு பார்க்க சொன்னாங்க, கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அதனால் மறுபடியும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டுங்க. இது வந்து நல்லா கொதிச்சாச்சுன்னா நம்மளோட ரவா பிர்னி ரெடி. இந்த ரவா பிர்னிக்கு ஸ்டார்டிங்லேயே நாங்கள் நெய்யில் முந்திரி தான் வறுத்து போட்டோம் இன்றைக்கி. ஆனால் சாரப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். சாரப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்து போடணுங்க. எங்கள் ஆஃபீஸில் எல்லாேருக்கும் கொடுக்கணுங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க செய்கிறோம். இது மொதல் நாளை விட மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலிங்கில் வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ வடைக்கு ஒரு பக்கம் அரைச்சி ரெடி ஆயிடுச்சுங்க. கூட சீரகம் மட்டும் போட்டிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சதை இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு வடை போட வேண்டியது தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் கெஸ்டெல்லாம் வரும்போது நம்ம அப்போதைக்கு சூடாக வடை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பெண்டிங் வச்சுருக்கேங்க. சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்பெஷல் ரைஸு எல்லாமே ரெடிங்க. கூடவே ஒயிட் ரைஸு வச்சாச்சு. அப்புறம் வாழைத்தண்டில் ஒரு தயிர் பச்சடியும் பண்ணேன். இப்போ இலையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறேங்க. எல்லோரும் சாப்பிட வர்றதுக்கு முன்னாடி இதையெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமேங்க. நம்ம வீடியோ எடுத்தால் அந்த வேலையும் இப்போ இடையில நடக்குதுங்க. இப்போ எல்லாமே டேபிளுக்கு வந்துருச்சுங்க. எங்கள் வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டு யாருன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையேங்க. பாருங்கள், இவங்களை பார்த்தா உங்களுக்கு யாருன்னு தெரியுதாங்க. ஈரோட்டிலேருந்து Trendys collection சுஜாதாவும் அவங்க வீட்டுக்காரரும் ரெண்டு பேரும் தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க.
வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டுன்ட்டு ரொம்ப சகஜமாக எங்கள் வீட்டு கிச்சனில் வந்து பாருங்கள், இப்போ அவங்க தான் வந்து தட்டைப்பருப்பு போண்டா போட்டுட்ருக்காங்க. இந்த தட்டைப்பருப்பு வடையாக போடுறத விட கிள்ளி போட்டால் நல்லாயிருக்குங்க. அம்மா எங்களுக்கும் இந்த மாதிரி கிள்ளி போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட பேசிக்கிட்டே இப்போ வந்து சுஜாதா வந்து இதையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எப்பயுமே சுஜாதாவோட சிம்பிளிசிட்டி ரொம்ப பிடிக்கும். எங்கள் பொண்ணோட வெல்விஷர் அப்படின்னு கூட சொல்லலாம் அவங்கள. எங்கள் சிவியை வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்களோட Trendys collections வீடியோலாம் கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தேவைன்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி கூட சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வரும்போது கூட எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்காக சாரீஸ் வேணும்னு கேட்டிருந்தோம். கொஞ்சம் சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதையுமே நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேங்க. இப்போது சுஜாதா தான் போண்டா போட்டுட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பொறுமையாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிள்ளி போடுறாங்க. இந்த மாதிரி சின்னதாக போட்டால் தாங்கம்மா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே போட்டுட்ருக்காங்க. இதுக்கிடையில் எங்கள் பொண்ணும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு யார் கெஸ்ட்டு வந்தாலுமே எங்கள் பொண்ணு வந்து டேபிளில் எடுத்து வச்சு பரிமாறுறது எல்லாமே அவங்க பார்த்துருவாங்க. செய்கிற வேலை என்னோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ ஜென்ஸ்லாம் எல்லாருமே சாப்பிட வந்துட்டாங்க. சுஜாதாவும் எங்கள் பொண்ணு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நீங்களுமே ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்கன்னு தான் நான் சொன்னேன். இல்லைங்கம்மா நம்ம எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சுஜாதா சொல்லிட்டாங்க. அப்புறம் போண்டா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண சொன்னேன். போண்டா நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம என்ன தான் இலையில வச்சு சாப்பிட்டாலும் இந்த சுடும்போது ஒன்று ரெண்டு எடுத்து வாயில் போடுறோம் பாருங்கள், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நம்ம சமையல் ரூமில் நின்று பேசிக்கிட்டே செய்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அலாதியான இன்பம் தான் இல்லைங்களா? இந்த மாதிரி தான் சுஜாதாவும் தம்பியும் எங்கள் வீட்டுக்கு வந்தது. எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லாமே எடுத்து வச்சு கொடுத்துட்ருந்தேங்க. இப்போ எங்கள் பொண்ணு பரிமாறிட்டு இருக்காங்க. கூடவே இப்போ அப்பளமும் போட ஆரம்பித்தேன். இப்போ எங்கள் மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. இப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்டை மறந்துட்டேன், அதுக்கப்புறமா தான் எடுத்துக்கிட்டு போனேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி போண்டாவும் நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சுங்க. வடை போட்டதுக்கப்புறம் அப்பளம் போட்டால் ஒரே வேலையாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக தாங்க எப்பயுமே அப்பளம் போடுவேன். இப்போ அப்பளமும் போட்டு எடுத்து வச்சு எல்லாமே இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த ரவா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக தனி வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை இலை சாப்பாடு அப்படின்னாலே தனி ருசி தான் இல்லைங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணிட்டேங்க.
இப்படி தாங்க சுஜாதாவும் சுஜாதா வீட்டுக்காரரும் வந்தாங்க. அது லஞ்செலாம் எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் பொண்ணு வந்து ரவா பிர்னி ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க. ரவா பிர்னி செய்கிறதுல எங்கள் பொண்ணு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். சுஜாதாவும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் கொஞ்சம் சுஜாதா ஆர்டர்லாம் கொடுத்துருந்தாங்க. எங்கள் பொடி வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய கொடுத்துருந்தாங்க. அவங்க கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் வந்து அவங்க ஆஃபீஸில் வச்சு கொடுக்குறாங்க. அதையெல்லாம் போய் வாங்கிட்டு பேசிட்டு இப்போ தான் சுஜாதா கிளம்புறாங்க. மணி நாலு ஆயிடுச்சுங்க. நானும் இன்றைக்கி ஓரளவுக்கு லஞ்சு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேங்க. அவங்களுக்கு எல்லாமே பிடிச்சி விரும்பி சாப்பிட்டாங்க. அதுதான் நமக்கு முக்கியம் இல்லைங்களா?
அதுவே ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.